வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பந்தநல்லூர் அருகே கொடியாளம் பாமக ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராசு. இவர் நிலத்தில் விவசாயம் செய்வது போல நடித்து மணலை திருடி விற்பனை செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் திருவிடைமருதூர் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். ஆய்வில் லாரி மற்றும் டிராக்டர்களில் மணலை திருடியது தெரியவந்தது. போலீசார் மற்றும் அதிகாரிகளை கண்டதும் மணல் கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். மணல் கொள்ளைக்கு பயன்படுத்திய மூன்று ஜேசிபி மற்றும் ஒரு லாரியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அந்த கிராமத்தில் மேலும் மூன்று இடங்களில் விவசாய நிலத்தில் மணலை கொள்ளையடித்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து கொடியாளம் ஊராட்சி தலைவரான கோவிந்தராசு மீது பந்தநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அவர் தலைமறைவாகியுள்ளார். இது தொடர்பாக இருவரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் சில தினங்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கிறது. இந்நிலையில் வாணியம்பாடி அடுத்த நெக்குந்தி பகுதியில் சுமார் நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரியில் கடும் வெயிலால் நீர் வற்றியது. ஏரியில் இருந்த பல்லாயிரக்கணக்கான மீன்கள் கடும் வெயிலினாலும் நீர் பற்றாக்குறையினாலும் செத்து மிதந்தன. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. ஒரு மணி நேரம் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். பாஜக அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற விருதுநகரில் நடிகர் சரத்குமார் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்தார். விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோவிலில் விருதுநகர் பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் நடிகை ராதிகா வெற்றி பெற நடிகர் சரத்குமார் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்தார். நிகழ்ச்சியில் நடிகை ராதிகா சரத்குமார், தொழிலதிபர் முரளி மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர். கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு தென்காசி நகர திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள இசிஇ பள்ளி மைதானத்தில் மாவட்ட அளவிலான ஐவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. போட்டிகளை தென்காசி கால்பந்து கழக செயலாளர் டாக்டர் பிஸ்வாஸ் தலைமையில் தலைவர் சிதம்பரம், ஒருங்கிணைப்பாளர் காமேஷ், பொருளாளர் இசக்கிராஜ் மற்றும் உறுப்பினர்கள் ஒருங்கிணைத்தனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடந்தது. விழாவிற்கு நகர செயலாளர் சாதிக் தலைமை வகித்தார். வெற்றி பெற்ற அணிகளுக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முதலிடம் பெற்ற தென்காசி கால்பந்து அணிக்கு பரிசு கோப்பையும் ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பெற்ற தென்காசி கிரேட் கிக்கர்ஸ் அணிக்கு பரிசு கோப்பையும் நான்காயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பெற்ற ஆலங்குளம் சோல் ஃப்ரெண்ட்ஸ் அணிக்கு பரிசு கோப்பையும் மூன்றாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. கேரளாவில் கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. பாறசாலை பாரதிய வித்யாபீடம் பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோரை ஆரத்தி எடுத்து திலகமிட்டு வரவேற்றனர். புது வகுப்பிற்கு வந்ததற்கும் சக நண்பர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதிலும் மாணவர்கள் உற்சாகமாக காணப்பட்டனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் குவிகின்றனர். சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருந்த நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க வந்திருந்த மாற்றுத்திறனாளியை அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பத்திரமாக அருவியில் குளிக்க வைத்து அனுப்பினர். இதனை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டினர். விடுமுறையை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தில் படகு சவாரி செய்ய சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். படகு சவாரி செய்ய விரும்பும் சுற்றுலா பயணிகள் தமிழக சுற்றுலாத்துறையின் இணையதளத்தில் சென்று படகு சவாரிக்கு முன்பதிவு செய்து கொள்ளும் வசதி இன்று முதல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட கேரள அரசு முயன்று வருகிறது. இதனை மத்திய மாநில அரசுகள் தட்டி கேட்கவில்லை. இதனை கண்டித்து தமிழக விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள தலைமை தபால் நிலையம் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கேரள அரசை தட்டி கேட்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் எழுப்பி பேரணியாக வந்தனர்.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, மத்திய அரசே நிதி ஒதுக்கு. தென் மாவட்ட விவசாயிகளை பாதுகாக்க, பாதுகாக்க.
தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் பிரபல மொபைல் கடை செயல்பட்டு வருகிறது. இன்று அதிகாலை கடையிலிருந்து கரும்புகை வெளியேறி தொடர்ந்து கடை தீப்பிடித்துள்ளது. பெண்ணாகரம் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். தீ விபத்தில் கடையில் இருந்த மொபைல் போன்கள் மற்றும் உதிரி பாகங்கள் எரிந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகின. விபத்துக்கான காரணம் குறித்து பெண்ணாகரம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் தனியார் ரிசார்ட் திறப்பு விழா நடந்தது. ரிசார்ட்டை திறந்து வைத்த நடிகை நமிதா பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாளைக்கு ரிசல்ட் அது ஒரு ஸ்டேட்ல ரிசல்ட் இல்லை, அது நம்ம சிட்டிசன்ஸ் எல்லாம் இந்தியால இருக்க எல்லாம் சிட்டிசன்ஸ் சேர்ந்து ஓட் பண்ணி இந்த டிசிஷன் எடுத்தாச்சு. கண்டிப்பா நான் ஹாப்பி தான் இருக்கேன். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? நான் அந்த டூ தௌசண்ட் நைன்டீன்ல நான் ஜாயின் பண்ணிட்டேன். அந்த டைம்ல நிறைய ஆள் எனக்கு ரொம்ப பேட் டிசிஷன், ரொம்ப பேட் டிசிஷன் அப்படி சொன்னாங்க அந்த டைம்ல. ஆனா என் மனசுல அந்த ஒரு வாய்ஸ் இல்ல, கரெக்ட் தான். நீங்க பாருங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல நம்ம நாட்டுல இன்னொரு என்ன சேஞ்சஸ் எந்த மாதிரி எந்த லெவல்ல போக போற. ஸோ அதுக்காக தான் நான் அந்த கட்சி ஜாயின் பண்ணியாச்சு பாஜக. அண்ட் இப்போ நான் ரொம்ப ஹாப்பி இருக்கேன். இப்போ இன்னொரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட் லெவல்ல நம்ம நாடு இப்போ போக போறேன். அண்ட் அவ்வளோ முன்னேற்றம் வர போறேன் இன்னொரு அதிகமா. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சுற்றுவட்டார பகுதியில் பலத்த சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் நாசமடைந்தன. சுமார் ஐம்பது லட்சத்துக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.